குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், reiki master and tarot card reader. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது இரண்டு கிரகங்களும் வந்து ஜோதிட சாஸ்திரத்துல ரொம்ப முக்கியமான ரெண்டு கிரகங்கள். இவங்களோட பெயர்ச்சி வந்து நமக்கு ஒரு தாக்கத்தை கண்டிப்பா கொடுக்கும். இப்ப ராகு கேது வந்து நிழல் கிரகங்கள்னு சொல்றோம். இப்போ ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு தன்மை இருக்கும். ராகு கேது இரண்டும் வந்து ஒளியற்ற கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம், நிழல் கிரகங்கள்னு சொல்றோம். இவை இரண்டும் வந்து பின்னோக்கி நகரக்கூடிய தன்மை உள்ள கிரகங்கள். ராகு கேது பெயர்ச்சி எப்ப நடக்குது அப்படின்னா மே 18ஆம் தேதி மாலை 4:30 மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பெயர்ச்சியின் காரணமா நம்ம வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடைபெறும், என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன பலாபலன்கள் நம்ம அடைய போறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு பொது பலனா பார்க்க போறோம். இப்போ ராகு கேது பகவானுடைய காரகத்துவத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் வந்து அதோடைய முக்கியத்துவத்தையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். சனி பகவான் எப்படி தொழிலுக்கான காரகன், கர்ம காரகன்னு சொல்றோமோ, அதாவது விசிபிள் கர்மாஸ். ராகு கேது பகவான் ரெண்டு பேரும் நிழல் கிரகங்கள்ங்கிறனால இன்விசிபிள் கர்மாஸ். அது எப்படி அப்படின்னாக்கா, நம்ம ஒரு செயல் செய்யறோம், அதன் மூலமா ஒரு விசிபிளா ஒரு பணத்தை நம்ம ஒரு தொழில் பண்றோம், ஒரு பணத்தை பெறுறோம், அது வந்து குருவோட காரகத்துவத்துல போயிடுது. அந்த நம்ம செய்யற தொழில் வந்து நல்ல முறையில செஞ்சு ஒரு புண்ணியத்தை நம்ம சேர்க்கிறோம் அப்படின்னா அது வந்து ராகு கேது, அந்த புண்ணிய பாவங்களுக்கு ராகு கேது அதிபதியா காரகத்துவமா செயல்படுறாங்க அப்படிங்கறதான் வந்து ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. இந்த பாவ புண்ணியங்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த ஜென்மத்துல செய்யறது மட்டும் இல்ல, பூர்வ புண்ணிய, அதாவது நம்ம புனர்ஜென்மங்கள்ல முன் ஜென்மங்கள்ல பண்ணதும் வந்து நம்ம பேர்த் சார்ட்ல ரிஃப்ளெக்ட் ஆகும் கண்டிப்பா. ராகு கேது எந்த பிளேஸ்ல வந்து நம்ம ஜாதகத்துல எந்த பாவகத்துல இருக்காங்களோ, எந்த ஹவுஸ்ல இருக்காங்களோ அதை பொறுத்து நம்மளால கண்டிப்பா நம்ம என்ன பாவ புண்ணியங்களை செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பா ஒரு ஜோதிடரால அறுதியிட்டு சொல்ல முடியும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திர விதியில இருக்கு. இப்ப ராகு கேது உங்க சுய ஜாதகத்துல எந்த பாவகங்கள்ல இருக்காங்களோ அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு, உங்களோட பாவ புண்ணிய கர்மாக்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, உங்களோட பிறப்பின் நோக்கம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, இந்த ராகு கேது பெயர்ச்சியோட கோச்சார பலன்களை நீங்க பண்ணும்போது உங்களால வந்து பாவங்களை ரெடியூஸ் பண்ணி, உங்களோட பேட் கர்மாஸை ரெடியூஸ் பண்ணி குட் கர்மாஸ், உங்க புண்ணியங்களை என்ஹான்ஸ் பண்ணிக்க முடியும், அதிகரிச்சுக்க முடியும் அப்படிங்கிறத அந்த பெயர்ச்சிக்கான முக்கியத்துவம். இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு ராகு பகவான் 6ஆம் இடத்திற்கு பயிற்சியாகிறார், கேது பகவான் 12ஆம் இடத்திற்கு பயிற்சியாகிறார். இதனுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, 6ஆம் இடம் அப்படிங்கிறதே வந்து ரண ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். கடன், நோய், எதிரி. ராகு பகவான் இந்த ஸ்தானத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கு எதெல்லாம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னாக்க, ஒரு கடனை, அது வந்து சுப கடன்களா ஆக்கிக்கிறது. ஏன்னா இப்ப வந்து கடன் வாங்காம யாருமே இல்லை. எல்லா விஷயத்துக்கும் இஎம்ஐ அப்படிங்கிறது வந்து கட்டாயமாக்கப்பட்டுருச்சு. ராகுவோட காரகத்துவமே வந்து ஒரு டெக்னாலஜிக்கலா, அப்ப கடன் வந்து டெக்னாலஜிக்கலா இஎம்ஐல எல்லாமே எல்லாரும் பண்ணிட்டு தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது கடனை கொடுப்பாரு அப்படின்னாக்க ஒரு சுப கடன்களா நீங்க ஆக்கிக்கணும். ஒரு வீடு வாங்குறதுக்கு கடன் வாங்குங்க, ஒரு சொத்து, ஒரு ஸ்திரமான சொத்து வாங்குறதுக்கு கடன் வாங்குங்க. இந்த மாதிரி விஷயங்களை வந்து கண்டிப்பா நடக்கும். ஒரு வீடு வாங்கலாம், ஒரு திருமணம் செய்யலாம், ஒரு செலவு, ஒரு நல்ல திருமணம், இல்ல ஒரு வெளிநாடுல நம்ம போய் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முதலீடு, ஷேர் மார்க்கெட். கண்டிப்பா 6ம் 12ம் கனெக்ட் ஆகும்போது நீங்க ஷேர் மார்க்கெட்ல முதலீடு பண்றீங்க அப்படின்னா கவனத்தோடு, உங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கு அப்படின்னா, கன்னிராசிக்காரர்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கு, எனக்கு ஒரு நல்ல கைடு இருக்காங்க, அவங்களோட கைடன்ஸ்ல என்னால சிறப்பா ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கெயின் பண்ண முடியும், லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டா பண்ண முடியும் அப்படிங்கிற கான்பிடென்ட் உங்களுக்கு இருக்குன்னா நீங்க பண்ணலாம். சுய ஜாதகத்தை ஆராய்ஞ்சு பார்த்துட்டு. ஏன்னா இது மட்டும் கிடையாது, கோச்சார பயிற்சிங்கிறது ஒரு வருஷ காலத்துக்கு தான். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு வருஷத்துக்குள்ள வந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன், எனக்கு லாஸ் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. உங்க சுய ஜாதகத்தை பார்த்து இந்த கோச்சார பலன்கள்ல வந்து நீங்க பண்ணிக்கலாம். அதனால சுய ஜாதகத்தை ஆராய்ஞ்சு பார்த்து உங்களுக்கு அதற்கான ஐடியாஸ் இருக்கு, நாலேஜ் இருக்கு அப்படின்னா கன்னிராசிக்காரர்கள் அதை பண்ணலாம். அதை தவிர நோய், எதிரி, கடன் அப்படிங்கும்போது எதிரிகள் உருவாகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கும். ஏன்னா நிறைய பணம் உங்கள்கிட்ட வர ஆரம்பிக்கும். சொசைட்டில இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்திருக்கும். உங்களுக்கு ஒரு புதிய முயற்சி மூலமா நிறைய தனவரவுகள் வந்திருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது பரவாயில்லையே, அவன் நல்லா முன்னேறி வந்துட்டானேப்பா, முன்னாடி இருந்ததுக்கு இப்ப நல்லா தேறி வந்துட்டானே, எங்கன்னா அவனுக்கு இப்படி எல்லாம் அதிர்ஷ்டம் அடிக்குதுன்னு தெரியல அப்படின்னு சொல்ல மாதிரியான சூழ்நிலைகள் வரும்பொழுது கண்டிப்பா எதிரிகள் உருவாவாங்க. ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த தொழிலை விரிவாக்கம் பண்ணுவதற்கான கடன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கடனே வாங்காம யாருமே இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா தொழிலை விரிவாக்கம் பண்றதுக்கு ஒரு கடன் வாங்குற மாதிரி இருக்கும். அந்த தொழில் நல்லா விரிவடைந்து நீங்க லாபங்களை பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும்போது உங்களை பார்த்து உங்களுடைய காம்படிட்டர்ஸ், சக தொழில், அதே தொழில் பண்றவங்க, உங்க காம்படிட்டர்ஸ் உங்களை எதிரியா பார்க்க கூடிய சூழ்நிலைகள் வர ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரியான பலன்கள் இருக்கு. அதே மாதிரி கேது பகவான் 12ஆம் இடத்திற்கு போகும்போது என்ன செய்வாரு அப்படின்னாக்கா, மோட்சஸ்தானம், உங்களுக்கு ஒரு நல்ல ஞானத்தை கொடுப்பாரு. மோட்ச பாதைய அதை போய் நீங்க அடையறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குவாரு. இது வரைக்கும் எனக்கு பெருசா கடவுள் நம்பிக்கை இல்லை மேடம் அப்படிங்கிறவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை உருவாகும். ஏன்னா நிறைய பணம் வரும்போது உங்களுக்கே தெரியும், பரவாயில்ல கடவுள் நம்ம கூட இருந்து நம்மளை இப்ப நல்ல ஒரு ஸ்டேட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு புலப்பட ஆரம்பிக்கும். அப்ப கடவுள் நம்பிக்கை உருவாகும். உங்களுக்கு ஒரு பிடித்த தெய்வம், இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது ஒரு உருவாகும். உங்களுக்கு ஒரு குருமார்கள் உருவாவாங்க. நீங்க மோட்சத்தை அடைய குரு அருள் இருந்தாதான் திருவருள் கிடைக்கும். அப்ப மோட்சத்தை அடையறதுக்கு ஒரு குருவோட அருள் கண்டிப்பா தேவை. உங்களுக்கு ஒரு குருமார்கள் தன்னாலேயே கிடைக்க ஆரம்பிப்பாங்க. உங்களுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப உங்களுக்கு ஒரு மோட்சத்திற்கான ஒரு வாய்ப்பு. நம்மளோட பிறவியின் நோக்கமே மோட்சம்தான். அப்படி இருக்கும்போது நீங்க எந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்க, எத்தனாவது பிறப்பெடுத்து எந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்களோ அதற்கு தகுந்த மாதிரி உங்க மோட்ச பாதைக்கு ஒரு ஸ்டெப் உங்களுக்கு ஓபன் ஆகும். அதே மாதிரி வெளிநாட்டுல போய் நான் படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு வெளிநாட்டுல நீங்க படிக்கிறதுக்கு அப்ளை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டுல போய் நான் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் கண்டிப்பா, ஏன்னா ராகு பகவான் பொருள் ஈட்டக்கூடியவர், கேது பகவான் ஞானத்தை கொடுக்கக்கூடியவங்க. அப்படி இருக்கும்போது இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு வெளிநாடு சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். எந்த இடத்துல இங்க நெகட்டிவிட்டி வரும் அப்படின்னாக்க, தாம்பத்திய வாழ்க்கையில அயன சயன சுகபோக ஸ்தானத்துல ஒரு கணவன் மனைவிக்கு உண்டான ஒரு இடத்துல பிரிவினை ஏற்படும். கணவனுக்கு வெளிநாடு வேலை கிடைச்சு அவங்க வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்ப்பாங்க. அப்ப மனைவி இங்க தனிமையா இருக்கும்போது அந்த இணக்கம் தடைப்படும். இல்ல மனைவிக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சு வெளியில போயிருவாங்க. கணவன் ஒரு ஊர்ல மனைவி ஒரு ஊர்லன்னு இருக்கிற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அப்ப வந்து அந்த இணக்கம் அந்த இடத்துல தடைபடும் அப்படிங்கிற மாதிரியான இருக்கும். மற்றபடி கடல் தாண்டிய பயணங்களுக்கு நீங்க வந்து ஒரு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அது நடக்கும். அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி உள்ள கன்னிராசி நேயர்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஒரு இடத்துக்கு போறேன், கடல் தாண்டினாக்க நம்ம கடல் கிட்ட இருக்கிற ஒரு திருச்செந்தூர் போறது கூட வந்து ஒரு கடல் சார்ந்த விஷயம்தான். ராமேஸ்வரம் போறது ஒரு கடல் சார்ந்த விஷயம்தான். இந்த மாதிரி தேசாந்திரங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அந்த மாதிரியான ஒரு சுற்றுலாவா போகலாம். இல்ல நம்ம ஒரு தேசாந்திரம் போய் நான் வந்து சுவாமி கும்பிட்டுட்டு வரலான் இருக்கேன் அப்படின்னு நீங்க பிளான் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் உங்களுக்கு நடைபெறும். இந்த மாதிரியான பலாபலன்களை ராகு கேது பகவான் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்க கவனமா இருக்க வேண்டிய இடம் உங்களுடைய தொழில் நல்லா வரும்போது அதற்கான எதிரிகள் உருவாகுவாங்க. தொழிலை விரிவாக்கம் பண்றதுக்கான கடன்கள் வாங்கணும் அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் கவனமா இருந்து கடன்களை வாங்கி விரிவாக்கம் பண்ணுங்க. நம்மளால விரலுக்கு தகுந்த மாதிரி வீங்கணும், அதுவும் இருக்கு. என்னால 5 லட்சம் ரூபா கடன் வாங்கி என்னால கட்டிட முடியும்னா அதை பண்ணுங்க. பட் 10 லட்சம் ரூபா கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக அதை வாங்கிடாதீங்க. உங்களுடைய கேப்பபிலிட்டி என்ன, உங்களுடைய என்ன நம்மளால செய்ய முடியும் அப்படிங்கிற விஷயத்த ஆராய்ஞ்சு பார்த்து செய்யுங்க. அதே மாதிரி எதிரிகள் இருக்கும்போது கொஞ்சம் அமைதியா போயிடுங்க. கடவுள் வழிபாடை அதிகப்படுத்துங்க. அப்ப கடவுள் வழிபாடு அதிகமா இருக்கும்போதே தேவையில்லாத ஒரு கோபம் தாபங்கள் நமக்கு வராது. அப்ப எதிரிகளையும் நம்ம நண்பர்களா பார்க்கக்கூடிய பக்குவம் வரும். இதை வந்து கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா ராகு கேது பகவான் கொடுப்பாரு. இந்த ராகு கேது பயிற்சியில ஒரு பக்குவம், ஒரு ஆத்ம பக்குவத்திற்கான ஒரு பெயர்ச்சியா இந்த பயிற்சி அமையும். இது வந்து ஒரு பொதுவான பலன் தான். உங்க சுய ஜாதகத்துல ராகு பகவானும் கேது பகவானும் எந்த ஸ்தானத்துல இருக்காங்க, எந்த பாவகத்துல இருக்காங்க அப்படின்னு பார்த்து இந்த தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத பார்த்து எடுக்கக்கூடிய பலன்கள் தான் உங்களுக்கு அக்யூரேட்டா 100% பொருந்தும். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.